அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் செய்யனும் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் செய்யனும் நெய்யை ஊற்றி வைத்தேன். மனம் உருகிடவே பாடி வந்தேன், மனம் உருகிடவே பாடி வந்தேனும் மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை பிள்ளையார்பட்டியில் வாழும் பிள்ளையாரப்பா, திருமகள் மனம் நாடும் பிள்ளையாரப்பா, சித்தி புத்தி ஆளும் பிள்ளையாரப்பா, ஏழு ஐயாச என்னுடைய மருமகனே பிள்ளையாரப்பா, பட்டி வாழும் பிள்ளையாரப்பா, பாபா கேளு நல்லபடியாக அமைத்து கொடுப்பாய் ஐயா, சிவன் ஐயா, சிவன் ஐயா, சிவன் ஐயா, பிள்ளையார் இருக்க எனக்கு என்ன மன கவலை, பிள்ளையார் இருக்க எனக்கு என்ன மன கவலை, திசைகளிலும் இருக்க ஹர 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 சிவ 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 நமச்சிவாய் ஹனுமானே, ஹனுமான் சாமி பிள்ளையாருமானே ஐயா, ஹர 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 சிவ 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 நாராயண ஐயனாராயண நாராயண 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 ஐயனார நாராயண நாராயண ஹரி நாராயண. சிறப்புகளும் புண்ணிய கதை ராமனின் கதையை குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஹர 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 சிவ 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 நம சிவ நாராயண ஹனுமானே நாராயண ஹனுமான் ஏ ஹனுமானே. தெய்வம் இருப்பது எங்கே, அது எங்கே, வேறெங்கே தெய்வம் இருப்பது இங்கே இருந்த குணம் தெய்வம் இருப்பது எங்கே, அது எங்கே, வேறெங்கே தெய்வம் இருப்பது எங்கே? அரகர சிவனே அரகர சிவனே அருணாச்சலனே போற்றி. அரவோம் நமச்சிவாய் சிவம் நமச்சிவாயம் சிவம் நமச்சிவாயம் தீபம் சிவாயம் நமச்சிவாயா. அரகர சிவனே அரகர சிவனே அருணாச்சலனே போற்றி.
ஏழு யார் இருக்க நமக்கென்ன மனக்கவலை. பிள்ளையார் பட்டி வாழும் வனஜ வீட்டில் வாழும் பிள்ளையாரப்பா, மகள் நலம் நாடும் சீனிவாச ஏழு மலைவாசா, வனஜா வீட்டில் வாழும் பிள்ளையாரப்பா, மகள் மனம் நாடும் ரப்பா ஏழு மலைவாச யாரு வனஜா வீட்டில் வாழும் பிள்ளையாரப்பா. அன்பனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையன் ஏய் ஊட்டி வைத்தேன். நண்பனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையனும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், மனம் உருகிட பாடி வந்தேன். என் வீட்டில் வைத்து உன்னை தேடி வணங்கி வந்தேன். வனஜா வீட்டில் வாழும் பிள்ளையாரப்பா, உங்கள் மனம் நாடும்.